யூசர் கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Hyundai i20 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில வந்துட்டு அருமையான கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற இப்போ நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்குள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூடவே ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நம்ம சேனல் வரக்கூடிய தினம் தினம் புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த Hyundai i20 car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையில வந்து இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2010 மாடலுங்க. ரொம்பவே லக்கியான காருங்க. நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7786ங்க. லாஸ்ட் மூணு நம்பர் 786ங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரே கலருங்க. இந்த கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்பர் வந்து பார்த்தீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,05,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க. பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்க. கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.